Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நான்காவது திருநாமம் சர்வபூத ஹித பிரதா. ராமபிரான் ராவணனை வதம் செய்து விட்டார். இந்த வெற்றி செய்தியை அன்னை சீதாதேவியிடம் சொல்வதற்காக ஹனுமான் அசோகவனத்துக்கு ஓடி வந்தார். சீதாதேவியை அடிபணிந்தார். அந்த வெற்றி செய்தி, ராமன் ராவணனை வென்றான்கிற செய்தியை சொன்னார். ஆனா அதை கேட்டுட்டு சீதை பதிலே பேசலையாம். ஹனுமானே கேட்டார், தாயே என்ன ஒன்றும் பதில் பேசாமல் இருக்கிறீர்கள், உங்க திருவுள்ளம் வாடும்படியாக ஏதாவது தப்பா சொல்லிட்டேனான்னு கேட்டார். சீதை சொன்னாலாம், அது இல்ல ஹனுமனே, நான் ரொம்ப மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போயிட்டேன். மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போயிட்டா வாயிலிருந்து வார்த்தை வராது. என் தலைவனாகிய என் பிரபுவாகிய அந்த ராமச்சந்திர மூர்த்தி வந்து ராவணனை வீழ்த்தி விட்டார், அடியனை மீட்க போறார்னா இதை விட ஒரு பேரானந்தம் அடியனுக்கு இருக்க முடியுமா? அதனால என்ன பேசுறதுன்னு தெரியல, மகிழ்ச்சி என் வார்த்தைகளை அடக்கி விட்டது, அதனாலதான் மௌனமா இருக்கேன். ஆனா ஹனுமானே, இத்தனைக்கும் நீதாண்டா காரணம். நீ மட்டும் இப்படி இலங்கைக்கு வந்து என்னை கண்டு மோதிரத்தை கொடுத்து என் சூடாமணியை போய் ராமன்ட்ட கொடுத்து அதுக்கப்புறம் அங்கிருந்து ராமனை அழைத்து வந்து இத்தனையும் நீ பண்ணலைன்னா இதெல்லாம் சாத்தியமா இருக்குமா ஹனுமானே? அதனால உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நான் தருகிறேன்னு சொன்னாளாம் சீதாதேவி. ஹனுமான் பார்த்தார், தாயே அவசியம் அடியனுக்கு ஒரு வரம் வேண்டும்னார். சீத்தை சொன்னாளாம், கேளுப்பா, தர்மத்துக்கு உட்பட்டதா இருந்தா தரேன்னா. ஏன்னா பாருங்க, தசரதன் அவசரப்பட்டு கை கையிட்ட நீ என்ன வரங்க கேட்டாலும் தரேன்னார். அது எவ்வளவு பெரிய பாதிப்புல போய் முடிஞ்சுது. சீத்தை தெளிவா சொன்னா, ஹனுமானா இருந்தாலும் தெளிவா சொல்றா, தர்மத்துக்கு உட்பட்டதுன்னா நீ கேட்கும் வரத்தை நான் தருகிறேன்னா. ஹனுமான் பார்த்தார், தாயே அப்படின்னா ஒரு வரம் தாருங்கள். இந்த அசோகவனத்துல இத்தனை ஒரு 600-700 அரக்கிகள் 10 மாதங்களாக உங்களை சூழ்ந்திருந்து எவ்வளவு துன்புறுத்தினார்கள். ஏன்னா ஒரு டார்ச்சர்லயே பெரிய டார்ச்சர் என்னன்னா சிந்தனையை போட்டு சிதைப்பதுதான். சீதையிட்ட திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி வந்து நீ ராவணனை மணந்து கொள், ராவணன் ஆசைக்கு இணங்கு, ராமனை மறந்துடு, இப்படியே பேசி பல கோரமான வடிவங்களோடு அச்சுறுத்தி பயமுறுத்தி இப்படியெல்லாம் அந்த அரக்கிகள் போட்டு படுத்தினாளே. ஹனுமான் சொன்னாராம், தாயே நீங்கள் அனுமதி தாருங்கள், இந்த அரக்கிகள் அத்தனை பேரையும் நான் ஒரே ஆளா துவம்சம் பண்றேன். சச்சே, அவளை கொல்லாதடா, உன் அபிப்பிராயப்படி அவ தப்பு செஞ்சதா இருக்கலாம், என் அபிப்பிராயப்படி அவர்கள் எந்த தப்பும் செய்யவில்லை. ஏன்னா தங்கள் தலைவனான ராவணன் என்ன கட்டளையிட்டானோ அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆக இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, perumal கூட சரணாகதி பண்ணாதான் மன்னிப்பார். ஆனா சீதையோ சரணாகதினா என்னன்னே தெரியாதவர்களையும் மன்னித்து எதிரிக்கு கூட நல்லதுதான் பண்றா. அதனாலதான் அந்த தாயார் மகாலட்சுமி சர்வபூத ஹிதப்பிரதா. சர்வனா அனைத்து, பூதனா உயிர்களுக்கும், ஹிதம்னா நன்மை, பிரதானா செய்பவள், சர்வபூத ஹித பிரதா அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்பவள், சர்வபூத ஹிதப்பிரதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் மன்னிப்பு என்ற அந்த உயர்ந்த தெய்வ குணம், தண்டிப்பது மனித குணம், மன்னிப்பதுதான் தெய்வ குணம், அந்த குணம் நமக்கும் வளரும்படியாக சீதாதேவி அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐந்தாவது திருநாமம் ஸ்ரத்தா என்பது. தேவலோகத்தின் தலைவன் தேவேந்திரன், அவன் விருத்ராசுரன் என்ற அசுரனை அழித்தான். அதன் மூலம் அவனுக்கு ஒரு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு விட்டது. பிரம்மகத்தி தோஷத்தோடு இந்திரன் அந்த பதவியில இருக்கக்கூடாது. அதனால ரிஷிகள்லாம் என்ன செய்தார்களாம், அடுத்தபடியாக பூமியில யாராவது 100 அஸ்வமேத யாகம் பண்ணி வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கிறார்களான்னு பாப்பார்களாம். 100 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டா இந்திர பதவிக்கு வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி அது. அந்த இந்திரன் போயாச்சுன்னா அடுத்து இவனை தூக்கி அந்த பதவியில உட்கார வைப்பாளாம். நகுஷன் என்று ஒரு ராஜா, அவன் 100 அஸ்வமேத யாகம் பூமியில பண்ணியிருக்கான். ஸோ வெயிட்டிங் லிஸ்ட்ல நம்பர் 1 அவன் தான். பூமியில இருந்த வரைக்கும் என்னவோ ஒழுங்காதான் இருந்தான். இந்திர பதவியில போய் உட்காரவும் நான் தான் எல்லா உலகத்துக்கும் தலைவன், எல்லாரும் என்னத்தான் வணங்கணும், இந்த மாதிரி ஆரம்பித்து கொண்டு எல்லாரையும் படுத்த ஆரம்பிச்சுட்டானாம். தேவர்களின் குருவான ப்ரகஸ்பதி அவரை அவமானப்படுத்துறான், முனிவர்களை அவமானப்படுத்துறான். இதெல்லாம் பண்ணா பரவாயில்ல, முன்பு இருந்த இந்திரன் இருக்கானே அவனுடைய மனைவி சச்சி தேவி, இவன் என்ன பண்ணிட்டான், இப்ப நான் தானே இந்திரன், இந்திர பதவி எனக்கு தானே, அப்போ அவனுடைய மனைவியான சச்சி தேவியும் எனக்கு தான் தான். இந்த அளவு இவன் அட்டூழியம் பண்ணவும் முனிவர்கள்லாம் பார்த்தார்களாம். பொதுவாக இந்திரன்கிற இந்த பதவியில இருக்கும்போது அவனுக்கு சாபம் கொடுக்க முடியாதுங்கிறது தான் வரையறை. அதனால இந்திர பதவிக்கான தகுதியை அவன் இழக்கும்படி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கோ, தகுதியை இழந்துட்டா அப்புறம் சபிச்சுடலாம். பாருங்கள் கர்வத்தை, பல முனிவர்கள் வந்து வேற வழி இல்லை, இவனுக்காக பல்லக்கு சுமந்தார்கள். பல்லக்குல நகுஷனை உட்கார வச்சு சச்சி தேவியின் அந்த அந்தப்புறத்தை நோக்கி அழைத்து செல்கிறார்கள். அப்பதான் அகஸ்திய முனிவர் பார்த்தாராம், இவனை எப்படி தகுதி நீக்கம் பண்ணணும், எப்படி பதவியிலேருந்து இறக்கணும், எப்படி சாபம் கொடுக்கணும், எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்னு விட்டார் அகஸ்தியர். இந்த அகஸ்தியர் லைட்டா அவன்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாராம். ஏப்பா, இந்திரன்கிறது பதவி, அந்த பதவிக்கு நீ வந்த எல்லாம் சரி, ஆனா அதை விட்டுட்டு அதுக்காக இந்திரனுடைய மனைவிங்கிறதும் உன் மனைவியை வேணா நீ உட்கார வச்சுக்கலாம், அந்த பழைய இந்திரனுடைய மனைவி உனக்கு தான் சொந்தம்னா எப்படிப்பா? பதவி வரும் ஓகே, அதுக்காக மனைவியை கேட்கலாமா அப்படின்னார். இவன் சொன்னானா, கேட்டா என்ன தப்புன்னா. உடனே அகஸ்தியர் சொன்னாராம், அப்படி இல்லப்பா, இதற்கெல்லாம் வேதம் சாஸ்திரம் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அந்த வேத சாஸ்திரங்கள்ல ஒரு 4 விஷயம் சொல்லியிருக்குன்னா அதை நாம் சரியாக பின்பற்ற வேண்டாமா? இதையெல்லாம் நீ பின்பற்றாமல் இருந்தால் அப்புறம் எப்படி? அதனால உனக்கு வேதத்துல நம்பிக்கை இருக்கா இல்லையா? சாஸ்திரங்களை நம்புகிறாயா இல்லையா? அதெல்லாம் நம்புறேன்னா இப்படி நீ தப்பு பண்ணக்கூடாது தானே என்றார் அகஸ்தியர்.
உடனே அந்த நகுஷன், அதாவது இந்திரன் வடிவில் இருக்கும் நகுஷன், அவன் பார்த்தான், என்னது சாஸ்திரமாவது வேதமாவது, நான் ஏன் அதை கேட்க வேண்டும், நான் ஏன் பின்பற்றணும், இந்த சாஸ்திரமோ வேதமோ யார் என்னை கட்டுப்படுத்த, என் மனசுக்கு என்ன தோன்றுகிறதோ அதைத்தான் நான் செய்வேன், வேதம் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, அந்த வேத சாஸ்திரங்களில் எனக்கு நம்பிக்கையும் இல்லை, நீங்க பல்லக்க தூக்காம இது என்ன கதை பேசுறது, வேகமா போங்க, சர்ப்ப சர்ப்பன்னு. அகஸ்தியர் சொன்னார், ஏண்டா ரிஷிகளை பார்த்து சர்ப்ப நான் சொல்ற, நான் கொடுக்கிற சாபத்தை பிடி சாபத்தை, நீ ஒரு சர்ப்பமாக பாம்பாக போவாய், நான் இந்திரன், நீங்க ஒரு ரிஷி, இந்திர பதவியில் நான் இருக்கும்போது எனக்கு நீங்க சாபமே கொடுக்க முடியாது தெரியுமான்னு கேட்டான். அகஸ்தியர் சொன்னார், நகுஷா, நீ இந்திரனாக இருந்ததெல்லாம் கொஞ்ச நேரம் முன்னாடிதான், இப்போ உனக்கு அந்த பதவியே போச்சுன்னாராம். என்னது பதவி போச்சா அப்படின்னு கேட்டான் நகுஷன். அகஸ்தியர் சொன்னார், இந்திர பதவிக்கு அடிப்படை தகுதி என்ன தெரியுமா? வேத சாஸ்திரங்கள்ல நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை மட்டும் உனக்கு இல்லாவிட்டால் இந்திரன் என்பதற்கான தகுதியை இழந்து விடுவாய். அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாழ்க்கையில உயர் பதவிக்கு போக வேண்டும் என்றால், நாம் ஆன்மீகத்திலும் உயர வேண்டும் என்றால் அடிப்படையா வேதங்களிலே நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்போ இது போன்ற விஷயங்களை அடிப்படையில் முதலில் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு தான் ஸ்ரத்தா என்று திருநாமம். அதுதான் வாழ்வில் உயர்த்தும். அந்த ஸ்ரத்தையை கொடுக்கக்கூடியவள் யாருன்னா மகாலட்சுமி தாயார். ஸ்ரத்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் வாழ்க்கையிலே நம்பிக்கை, சாஸ்திர நம்பிக்கை, தன் நம்பிக்கை, எல்லா நம்பிக்கையும் நமக்கு ஏற்படும்படி தாயார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஆறாவது திருநாமம் விபூதிகி என்பது. நம்மாழ்வாருடைய பெண் தன்மைக்கு பராங்குஷ நாயகி என்று பெயர். ஆழ்வார்களுக்கு ஞான நிலையில் தன் பேச்சு, பிரேம நிலையில் பெண் பேச்சு. பெருமாள்கிட்ட காதல் அதிகரித்தால் பெண் தன்மை தானே ஆழ்வார்களை வந்து அடைந்துவிடும். அவன்தான் புருஷோத்தமன், நாம் எல்லோரும் பெண்ணாக அவனுக்கு நாயக்கியாக இருக்கிறோம் என்று அந்த நாயக்கியின் தன்மையை காதலின் உச்சியில், பக்தியின் உச்சியில் ஆழ்வார்கள் அடைவார்கள். அப்படி நம்மாழ்வாருக்கு பெண் தன்மை தானே இயல்பாக வருகிறது. பராங்குஷ நாயகியாகிறாள். இப்ப இந்த பராங்குஷ நாயகியின் காதல், பராங்குஷ நாயகி அவள் அப்படியே அந்த சோலையிலே தன் தோழிகளோடு உலா வராளாம். அதே சமயம் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவன்தான் நாயகன், தலைவன். அவன் என்ன பண்றான், குதிரை மீது ஏறி வேட்டையாடுவதற்காக, ஒரு மானை வேட்டையாட வேண்டும் அல்லது யானையை வேட்டையாடணுங்கிறதுக்காக அந்த பக்கமாக வருகிறான். வரும்போது இந்த சோலைக்குள்ளே அவன் குதிரை வருகிறது. இந்த சோலையிலே எழுந்தருளியிருக்கும் இந்த பராங்குஷ நாயகியை குதிரை மீது வந்த தலைவனாகிய நாராயணன் பார்த்துடுறான்.
அவன் புள்ளிமானை தேடி வந்தான். ஆனா புள்ளிமான பார்க்கல, இந்த வள்ளிமானாகிய பராங்குஷ நாயகியை காண்கிறான். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்னும்படி கண்ணும் கண்ணும் சந்தித்தன. அந்த பார்வையின் வாயிலாக உள்ளங்கள் பரிமாறிவிட்டன. இதை நாம உலகியல் கண்ணோட்டத்துல தயவு செஞ்சு பார்க்க கூடாது. இது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையிலான பரிமாற்றம். அப்போ ஜீவாத்மா பராங்குஷ நாயகி, பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன். இந்த ஜீவாத்மா அப்படியே பரமாத்மாவை பார்த்தவாறே அந்த பகவான் இந்த ஜீவாத்மா பராங்குஷ நாயகியின் உள்ளத்துக்குள்ளே நிறைந்து விட்டான். அது ஆச்சரியம் இல்ல, பகவானுடைய உள்ளத்திலே பராங்குஷ நாயகி நிறைந்து விட்டாள். அப்படி இருவரும் சந்திக்கிறார்கள், காதலை பரிமாறிக் கொள்கிறார்கள். இப்ப பகவானுக்கு என்னாச்சு? அவர் அடுத்து உலகத்தையே நிர்வாகம் பண்றாரு இல்லையா? அவர் பாட்டுக்கு இப்படியே சோலையில் உலா வந்து கொண்டே இருக்க முடியுமா? வீற்றிருந்து ஏழு உலகத்தையும் ஆளும் பகவான். அதனால இந்த பராங்குஷ நாயகியை பிரிந்து என் வைகுண்ட லோகத்துக்கே போறேன்னு பகவான் பிரிந்து சென்று விடுகிறான். பராங்குஷ நாயகி ஜீவாத்மா, பகவான் எம்பெருமான் பரமாத்மா. இந்த ஜீவாத்மாவுக்காக பறவைகள் தான் பெருமாள்கிட்ட தூது போறது. இந்த பராங்குஷ நாயகி பறவைகளை கேட்டுக்கொண்டாளாம், எனக்காக தூது செல்லுங்கள். அந்த வைகுண்டத்துல மூ உலகத்தையும் ஆட்சி பண்ணி கொண்டு பகவான் இருக்கான். அவன் மூ உலகத்தையும் பார்ப்பதால அதுல உள்ள இந்த ஒரு பெண் என் காதலை பார்க்க மறந்துட்டான், கொஞ்சம் சொல்லி என் காதலை எடுத்து சொல்லி அவனை பிரிஞ்சு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறத சொல்லி அவன் என்னிடம் வரும்படியாக செய்ய முடியுமா என்று பறவைகள்கிட்ட கேட்டாளாம் பராங்குஷ நாயகி. அந்த பறவைகள் பராங்குஷ நாயகிட்ட கேட்டது, உனக்காக நாங்கள் தூது போனால் எங்களுக்கு என்ன சன்மானம், என்ன சம்பாவனை கொடுப்பாய்? ஏதாவது கொடுத்தாதானே போக முடியும், நீ என்ன கொடுப்பாய் என்று கேட்டது. ஏ பறவைகளே, என்ன தருவேன் என்றா கேட்கிறீர்கள்? எனக்காக நீங்கள் தூது போனால் நித்திய விபூதின்னு சொல்லக்கூடிய வைகுண்டத்தையே உங்களுக்கு தரேன், லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தையும் உங்களுக்கு தரேன். ஏ பராங்குஷ நாயகி, நீயே இந்தூர்ல இருந்துட்டு பகவானை தேடின்னு இருக்க, உன்னால வைகுண்டத்தை எப்படி கொடுக்க முடியும்? இந்த பூமியை எப்படி கொடுக்க முடியும்? இதெல்லாம் உன் சொத்தான்னு கேட்டதான். நான் அவருக்கு மனைவி ஆயிட்டா அவர் சொத்துல எனக்கும் பங்கு வந்துடும் இல்லையா? அதனால நீங்க போய் தூது சொன்னால் நான் கொடுப்பேன்னா என்ன தாத்பரியம்னா, நீங்க தூது சொல்லிட்டா அவன் என்னை மணந்து கொள்வான், அவனையே நான் மணந்து கொண்டு விட்டால் இதையெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய ஆற்றல் எனக்கு வந்துவிடும், அதனால நான் தருவேன், எனக்காக தூது போங்கன்னு சொல்கிறாளாம் பராங்குஷ நாயகி. அப்போ ஒரு பக்தனுக்கே அந்த மாதிரி கொடுப்பான்னா, பெருமாளுக்கு எப்போதும் மனைவியாக தேவியாக அவனை விட்டு பிரியாதவளா இருக்காளே மகாலட்சுமி. பெருமாளுடைய எல்லா சொத்திலும் மகாலட்சுமிக்கு பங்கு உண்டா இல்லையா? பகவானுடையதுனாலும் அவன் தேவியாகிய பிராட்டிக்கும் எல்லாத்துலயும் ஈக்குவல் ஷேர் இருக்கு இல்லையா? அதனாலதான் மகாலட்சுமியும் விபூதிகி என்றே அழைக்கப்படுகிறாள். பகவானுடைய அத்தனை சொத்துகளையும் தன்னதாக கொண்டவள்னு பொருள். விபூத்தியை நமகா என்று தினமும் சொல்லி வந்தாள். நமக்கும் இழந்த சொத்துகள் கிடைத்து கிடைத்த சொத்துகள் அனைத்தும் நிலைக்கும்படி அந்த மகாலட்சுமி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.